மரியே வாழ்க. இப்போது இது என்னோட இதில் 24வது வருஷம் இப்போ நான் போகிறது. இதை இவங்களுக்கு வேண்டிட்டு தான், என் அக்கா தான் இவங்க, இவங்களை வேண்டிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான். இவனுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போது இதெல்லாம் போகிற எங்கள் அப்பா போயிட்டுருக்காரு, ஒரு 40 இயர்ஸாக போயிட்டுருக்காரு. அவர் ஸ்டாப் பண்ண போகிறேனே சொன்னார். நான் நிறுத்த போகிறேன், இது பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிடுச்சேன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த வருஷம் வேண்டிக்கிட்டு போனோம். நெக்ஸ்ட் இயர் அவங்களுக்கு அதோ பின்னாடி இருக்கார் அவங்க பையன், இப்போ 22 வருஷம் அவர் ஆயிடுச்சு. அதனால் என்ன வேலை வந்தாலும் என்ன பண்ணாலும் இந்த 10 நாள் மட்டும் விட்டுற மாட்டோம். எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு இதை போகிறது தான். நான் இங்கே சைதாப்பேட்டை கோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்கேன். எல்லாம் முடிச்சு இப்போ நல்லபடியாக லைஃப் செட்டில் ஆகிருக்கு. ஆனால் இதை விட முடியாது. ஆனால் எனக்கு தான் லைஃப் டைம் ஃபுல்லாகவே இது இருக்கும். மரியே வாழ்க.
மரியே வாழ்க. என் பேர் லூசியா, பொழிச்சலூர் பங்கு. நான் எனக்கு செகண்ட் பேபி வந்து 5 மாதம் இருக்கும்போது ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை தான் பிறக்கும்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்டலாம் சொல்லி நான் கேட்கும்போது எங்கள் அப்பா சொன்னார், நீ மாதா கிட்ட கேளுமா, எவ்வளோ அற்புத அதிசயம் நடக்குது, இது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நானும் அதுக்கப்புறம் டெய்லி மாதா கிட்ட ஜெபமாலை பண்ணி தான் ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முதல் நாள் கூட ஸ்கேன் எடுத்தாங்க. அவங்க என்னை கூப்பிட்டே சொல்லிட்டாங்க, ஆனா வந்து மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை தான், நீ தான் வந்து பாத்துக்கணும், நீ தான் இது பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா சொன்னா நம்ப மாட்டீங்க, அதே டாக்டர் தான் எனக்கு வந்து டெலிவரி பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க 9 சென்டிமீட்டர் வளர்ந்துருந்த தலை பிறக்கும் போது 11 சென்டிமீட்டர் இருந்தது. இன்னைக்கு அவ +1 படிக்கிறா, நல்லா ஆரோக்கியமா இருக்கிறா, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. மரியே வாழ்க.